Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்குள் நாம் கடந்து போகலாமா? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது என்று சொல்லி எண்ணாகமம் 21:1 நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு பிரியமாக இருந்தது என்று சொல்லி நம்முடைய முற்பிதாக்களின் காலத்திலே நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய நம்முடைய காலத்தில் தேவனுடைய பிரியம் என்கிறது அவருடைய சித்தமாக நமக்குள்ளே மாறினது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதையும் நாம் அறிந்திருக்கிறோம். இருந்த நாட்களிலே தேவன் நம்மேல் பிரியமாக இருக்கிறபடினாலே அவர் நமக்கென்று வாக்குத்தத்தம் பண்ணின ஏராளமான வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்கிறதுக்கு அவரை பிரியப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இதோ காலேப்பும் யோசுவாவும் இதோ தேவனை பிரியப்படுத்தினார்கள், மற்றவர்களோ மாறாய் பேசினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் மோசே காலேப் யோசுவை நிமித்தம் அந்த கானான் தேசத்தை இஸ்ரவேலருக்கு பகிர்ந்து கொடுத்தார். நாமும் இன்றைக்கு அவருக்குள்ளான வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொள்கிறதுக்கு
கிறிஸ்து இயேசுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறோம். எனவே
நம்முடைய சிந்தையிலும் நம்முடைய பேச்சிலும் நம்முடைய செயலிலும் தேவனுக்கு பிரியமாய் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் அவர் நம்மிலே தம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி தம்முடைய மகிமையான பிரியத்தையும் சித்தத்தையும் நம்மிலே அவர் வெளிப்படுத்துவார். ஆமென்.